சிந்து தமிழன் அணிகண்டு சிறப்பையுணரும் இவ்வுலகம் அஞ்சு மம்மை பார்த்தவளோ அள்ளிப்பருக அழைக்கின்றார். இந்த பிறவி மகிழ்வதற்கே இனிய தமிழே அடையாளம். கொஞ்சம் அவளை பருகிடவோ கொள்ளை இன்பம் அளிக்கின்றார். வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்றைய கவியொலியில் எங்கள் உயிர் எங்கள் தாய்மொழி, மொழி செல்வம், மொழி செல்வம். கவிதையாக்கம் கவிஞர் வெற்றி செல்வி அவர்கள். மொழி செல்வம். விஞ்சும் அழகி தமிழன்னை விழித்தே என்னை பார்க்கின்றாள். விஞ்சும் அழகி தமிழன்னை விழித்தே என்னை பார்க்கின்றாள். அஞ்சும் அம்மை பார்த்தவளோ அள்ளிப்பருக அழைக்கின்றாள். அஞ்சும் அம்மை பார்த்தவளோ அள்ளிப்பருக அழைக்கின்றாள். கொஞ்சம் அவளை பருகிடவோ கொள்ளை இன்பம் அளிக்கின்றாள். கொஞ்சம் அவளை பருகிடவோ கொள்ளை இன்பம் அளிக்கின்றாள். வஞ்சமின்றி அவளென்றும் வள்ளல் போல தருகின்றாள். வஞ்சமின்றி அவளென்றும் வள்ளல் போல தருகின்றாள். அள்ள அள்ள குறையாத சொல்லுடையாள் அயராத எழுத வைக்கின்றாள். அள்ள அள்ள குறையாத சொல்லுடையாள் அயராத எழுத வைக்கின்றாள். தெள்ளு தமிழின் இலக்கியங்கள் தெம்பை தருமே படிக்கையிலே. தெள்ளு தமிழின் இலக்கியங்கள் தெம்பை தருமே படிக்கையிலே. தெள்ளத் தெளிவாய் தொன்மையினை தெரிந்து நெஞ்சம் வியக்கின்றேன். தெள்ளத் தெளிவாய் தொன்மையினை தெரிந்து நெஞ்சம் வியக்கின்றேன். உள்ளம் நிறைக்கும் இலக்கணத்தை உயிராய் எழுத்தில் பதிக்கின்றேன். உள்ளம் நிறைக்கும் இலக்கணத்தை உயிராய் எழுத்தில் பதிக்கின்றேன்.
இந்த பிறவி மகிழ்வதற்கே இனிய தமிழே அடையாளம். சிந்து தமிழின் அணி கண்டு சிறப்பையுணரும் இவ்வுலகம். இந்த பிறவி மகிழ்வதற்கே இனிய தமிழே அடையாளம். சிந்து தமிழின் அணி கண்டு சிறப்பையுணரும் இவ்வுலகம். பந்து போன்ற பூமியிலே பரவி கிடக்கும் செந்தமிழே, நிந்தை முன்னோர் வழிவந்தே எமக்கும் பெருமை தந்ததுவே. பந்து போன்ற பூமியிலே பரவி கிடக்கும் செந்தமிழே, எம்மை முன்னோர் வழி வந்தே எமக்கு பெருமை தந்ததுவே. எம்மொழியை எந்நாளும் கற்றல் நன்று என்று மதை களங்கமின்றி பாதுகாப்பு. எம்மொழியை எந்நாளும் கற்றல் நன்று என்று மதை களங்கமின்றி பாதுகாப்போம். செம்மொழியாம் இதன் பெருமை உயர்வும் அன்றோ, செல்லுமிடம் கூட வரும் சிறப்பை காண்போம். செம்மொழியாம் இதன் பெருமை உயர்வும் அன்றோ, செல்லுமிடம் கூட வரும் சிறப்பை காண்போம். எம்மொழியை ஒத்த மொழி உலகில் இல்லை என்று நாமும் பெருமையுடன் உரக்கச் சொல்வோம். எம்மொழியை ஒத்த மொழி உலகில் இல்லை என்று நாமும் பெருமையுடன் உரக்கச் சொல்வோம். நாமெல்லாம் புவியெங்கும் பரந்து வாழ்ந்தும் நம் மொழியை நம் இனத்தை மறவோம் என்றும். நாமெல்லாம் புவியெங்கும் பரந்து வாழ்ந்தும் நம் மொழியை எம் இனத்தை மறவோம் என்றும். நன்றி அன்புள்ளங்களே, நன்றி கவிஞர் வெற்றிச்செல்வி அவர்கள். மீண்டும் ஓர் கவியொலியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.